நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 10ஆம் வகுப்பு அறிவியல் அலகு 17, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மாணவர்களே, இந்த பாடத்தினுடைய கற்றல் நோக்கங்களை பற்றி முதலில் பார்ப்போம். உடல இனப்பெருக்கம், பாலிலா இனப்பெருக்கம் மற்றும் பாலினப்பெருக்கத்தை வேறுபடுத்துதல். உடல இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய தழைவழி, வேர்வழி, தண்டு வழி இருக்கு இல்லையா, இது போன்ற இனப்பெருக்கம். பாலினப்பெருக்கம், அதாவது கேமீட்கள் இணைவினால் ஏற்படும் பாலினப்பெருக்கம் மற்றும் பாலிலா இனப்பெருக்கம் போன்ற இனப்பெருக்க முறைகளை வேறுபடுத்தி புரிந்து கொள்ளுதல். அடுத்தது மலரின் பாகத்தையும் அதன் பணிகளையும் விளக்குதல். அதாவது ஒரு பூ இருக்கு இல்லையா, அந்த பூவில் இருக்கின்ற பாகங்கள் என்னென்ன என்பதையும் அந்த ஒவ்வொரு பாகங்களினுடைய வேலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் புரிந்து கொள்ளுதல். அடுத்தது மகரந்த சேர்க்கையின் வகைகள், நடைபெறும் விதம் மற்றும் அவற்றின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளுதல். இப்போ மகரந்த சேர்க்கையில் நிறைய வகைகள் இருக்கிறது. அந்த வகைகளை பற்றியும் அந்த மகரந்த சேர்க்கை நடைபெறும் விதம் அப்படிங்கிறது பல்வேறு முறைகளில் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. அந்த விதங்களை பற்றியும் மகரந்த சேர்க்கையினுடைய முக்கியத்துவம், பயன்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றியும் புரிந்து கொள்ளுதல். அடுத்தது இரட்டை கருவுறுதல், கருவுறுதலின் படிநிலைகள், அதாவது சின்கேமி மற்றும் மூவிணைவு அப்படிங்கிற அந்த கருவுறுதலின் படிநிலைகள், கரு, கருவூன் மற்றும் விதை உருவாதல் பற்றி புரிந்து கொள்ளுதல். அடுத்தது மனிதரில் நடைபெறும் பாலின பெருக்க நிகழ்வுகளை பற்றி புரிந்து கொள்ளுதல். அதாவது மனிதர்களாகிய நம்முடைய இனப்பெருக்கம் எவ்வாறு நடைபெறுகிறது, ஏன்னா நம்முடைய இனப்பெருக்கம் பாலினப்பெருக்க முறையில் தான் நடைபெறுகிறது. அந்த பாலினப்பெருக்க நிகழ்வுகள் எவ்வாறு நடைபெறுகின்றது என்பதை புரிந்து கொள்ளுதல்.
அடுத்தது விந்தக மற்றும் அண்டக செல்களின் அமைப்பினை அறிந்து கொள்ளுதல். அதாவது மனிதர்களில் பாலின பெருக்கம் நடைபெறுகிறது இல்லையா, அந்த பாலின பெருக்கத்திற்கு முக்கியத்துவமான விந்தகம் அப்படிங்கிறது விந்தணு அப்படிங்கிறது, அண்டகம் என்றால் முட்டை செல் அப்படிங்கிறது. இவைகளினுடைய அமைப்பினை அறிந்து கொள்ளுதல். அடுத்தது மனிதனின் விந்து மற்றும் அண்டத்தின் அமைப்பை விளக்கமாக அறிந்து கொள்ளுதல். அடுத்தது மாதவிடாய் சுழற்சி மற்றும் கருவுறுதல் நிகழ்வுகளை பற்றி தெளிவாக அறிதல். கருவுறுதல்னா கற்பம் தரித்தல். அந்த கற்பம் தரித்தல் நிகழ்வுகள் படிப்படியாக எப்படி நிகழ்கிறது என்பதை தெளிவாக அறிதல். அடுத்தது இனப்பெருக்க சுகாதாரம் மற்றும் அதன் உத்திகளை பற்றி விழிப்புணர்வு பெறுதல். அதாவது இனப்பெருக்க சுகாதாரம் அப்படிங்கிறது நம் உடலை சுத்தமாக எப்படி, நம் இனப்பெருக்க உறுப்புகளையும் உடலையும் சுத்தமாக எப்படி வைத்துக் கொள்வது, அதிலுள்ள உத்திகள் பற்றி விழிப்புணர்வு பெறுதல். அடுத்தது தன் சுகாதாரம் மற்றும் சமூக சுகாதாரத்தினை பற்றி அறிவை பெறுதல். மனிதர்களுடைய இனப்பெருக்க விஷயத்தில் நம்முடைய சுகாதாரம் எப்படி இருக்கணும், ஒரு சமூகத்தினுடைய சுகாதாரம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின புரிதல். இவைகள்தான் இந்த பாடத்தினுடைய கற்றல் நோக்கங்கள். அடுத்தது இந்த பாடத்தினுடைய அறிமுகம். உயிரினங்களின் வாழ்நாளானது இப்புவியில் வரையறுக்கப்பட்டதாகும். எனவே எந்த ஒரு உயிரினமும் நீண்ட நாள் உயிர் வாழ இயலாது. அதாவது பூமியில் வாழ்கின்ற உயிரினங்களினுடைய வாழ்நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒவ்வொரு உயிருக்கும் இவ்வளவு நாள் தான் அது வாழும் அப்படிங்கிற அளவீடு இருக்கு இல்லையா? மனிதன் இத்தனை ஆண்டுகள் வாழ்வான். ஒரு தாவரம், குறிப்பிட்ட ஒரு தாவரம் இத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு உயிரினம் இத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இதைத்தான் வாழ்நாள் அப்படிங்கிறது. அதைத்தான் உயிரினங்களின் வாழ்நாளானது இப்புவியில் வரையறுக்கப்பட்டதாகும் அப்படின்னு சொல்றாங்க. அனைத்து உயிரினங்களும் தன்னை ஒத்த உயிரினத்தை உருவாக்கும் திறன் இனப்பெருக்கம் எனப்படும். இனப்பெருக்கம் தன்னை போன்ற உயிரினங்களின் தோன்றலுக்கு வழிவகுக்கிறது. அதாவது இந்த பூமியில் வாழ்கின்ற எல்லா உயிரினங்களும், தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள் ஆகிய நாம், இந்த எல்லா உயிரினங்களும் தன்னை போன்ற ஒன்றை உருவாக்கும் திறன் இனப்பெருக்கம் எனப்படும்.
இது தொடர்ந்து உயிரினங்கள் உயிர் வாழ்தலை தீர்மானிக்கிறது. அதாவது இந்த இனப்பெருக்கம் என்கின்ற செயல் திறன் உயிரினங்கள் ஒவ்வொன்றும் அதனதன் இனத்தின் அடிப்படையில் இந்த புவியில் தொடர்ந்து உயிர் வாழ்தலை தீர்மானிக்கிறது. இவ்வாறு ஒரு குறிப்பிட்ட சிற்றினம் பாதுகாக்கப்படும் நிகழ்வு சுய நிலை பேருடைமை எனப்படும். அதாவது ஒரு குறிப்பிட்ட சிற்றினம் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ ஒரு மரம், குறிப்பிட்ட மரம், மனிதன், எறும்பு, இப்படி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சிற்றினம் அப்படின்னு சொல்றது. இப்படி ஒரு குறிப்பிட்ட சிற்றினம் பாதுகாக்கப்படும் நிகழ்வு சுய நிலைபேருடைமை எனப்படும். இனப்பெருக்கம் நிகழும் காலமானது உயிரினத்திற்கு உயிரினம் மாறுபடுகிறது. இந்த இனப்பெருக்கம் நிகழும் காலமானதுன்னு சொல்றதை எதை சொல்லலாம்னா, இப்போ மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாத காலம் சொல்கிறோம். அதே வந்து ஒரு குருவி வந்து முட்டையிட்டு குஞ்சு பறிக்கின்ற காலம் மிக குறுகிய காலமாக இருக்கும். 1 மாத காலம், 1.5 மாத காலங்கள் இருக்கும். இப்படி இனப்பெருக்கம் நிகழும் காலமானது உயிரினத்திற்கு உயிரினம் மாறுபடுகிறது. ஈஸ்ட், பாக்டீரியா, எலி, பசு, யானை மற்றும் மனிதரில் இனப்பெருக்க காலத்தில் இம்மாறுபாட்டை காணலாம். ஈஸ்டுங்கிறது ஒரு நுண்ணுயிரி, பாக்டீரியா அது மாதிரி நுண்ணுயிரி, எலி ஒரு சின்ன விலங்கு, பசு கொஞ்சம் பெரிய விலங்கு, யானை பெரிய விலங்கு, அந்த மாதிரி நம்முடைய மனிதர்கள். இதை எல்லா உயிரினங்களுக்குமே கருத்தரித்ததிலிருந்து குழந்தை பிறகு வரைக்கும் காலம் மாறுபாடும். அது இனப்பெருக்க காலம் அப்படிங்கிறது மாறுபடும். பால் இனப்பெருக்கத்தின் மூலம் ஆண் மற்றும் பெண் இனச்செல்கள் இணைந்து புதிய உயிரினம் தோன்றுகிறது. அதாவது இனச்செல்கள் அப்படின்னா கேமிட்ஸ் அப்படிங்கிறது. பாலினப்பெருக்கம் செய்யக்கூடிய தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள் எல்லாத்துக்குமே அதை வந்து கேமிட்ஸ்ன்னு சொல்றது. இப்போ விந்து வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேமெட்டு, அண்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேமெட்டு அப்படிங்கிறது. ஆண் இனச்செல்கள், பெண் இனச்செல்கள் சொல்றது. இவைகள் இணைந்து புதிய உயிரினங்கள் தோன்றுகின்றன. தாவரங்களின் இனப்பெருக்கம். தாவரங்களில் 3 வகையான இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. அவைகள்: 1 உடல இனப்பெருக்கம், 2 பாலிலா இனப்பெருக்கம், 3 பாலினப்பெருக்கம் ஆகிய 3 இனப்பெருக்க முறைகளில் தாவரங்களில் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. இந்த இனப்பெருக்க முறைகளை பற்றி இனி வரும் வீடியோக்களில் தெளிவாக பார்க்க இருக்கிறோம்.
அடுத்த வீடியோவில் 17.1 உடல இனப்பெருக்கம் பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.